ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பார்வதி பரமேஸ்வரரை போற்றி பூஜித்து அனுஷ்டிக்கும் உமாமகேஸ்வர விரதம். இது தம்பதியர் ஒற்றுமை, விரும்பிய திருமணம், நல்ல வாழ்க்கை மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டி கடைபிடிக்கப்படும் ஒரு அற்புதமான விரதம். இது பாத்ரபத பௌர்ணமி தினத்தில் கடைபிடிக்கப்படுவது வழக்கம். சிவசக்தி வடிவத்தை வழிபடும் உன்னதமான விரதம் இது. முதலில் விரதத்தின் சிறப்புகளை தெரிந்து கொண்டு பின் விரதம் இருப்போர் இல்லாதோர் என அனைவருமே இந்த தினத்தில் சிவபார்வதியை வணங்கி சிவரகசியத்தில் உள்ள விரத மகிமை தெரிந்து கொள்ளலாம். இந்த தினத்தில் அனைவருமே இந்த விரத மகிமை கேட்பதாலேயே மங்களம் உண்டாகுமாம். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வர், இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த விரத தினத்தில் அனைவரும் சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரமும் தெரிந்து கொள்ளலாம். திருமணம் நடக்க வேண்டியவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையவும், திருமணமான தம்பதிகளின் ஒற்றுமை மேலோங்கவும், நீண்ட ஆயுள் மற்றும் சகல செல்வங்களை பெறவும் துதிக்க வேண்டிய ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ உமாமகேஸ்வர ஸ்தோத்திரம் தெரிந்து கொள்ளலாம். உலக இயக்கத்துக்கு சிவசக்தி தத்துவமே காரணம், அதுவே அடிப்படை. இந்த உலகம் முழுக்கவே இரட்டை தத்துவங்களாகவே இருக்கிறது. அணுவிற்குள்ளே இருக்கும் நிலையான சக்தியே சிவன், செயல்படும் சக்தியே செயல்படுத்தும் சக்தியே பராசக்தி. மந்திரங்களில் மிகவும் எளிமையான அதே சமயம் வலிமையானது ஓம் சிவசக்தியை நமக, ஓம் சிவசக்தி ஓம் என்பது. சக்தி இல்லையே சிவன் இல்லை என்பதை நிரூபிக்கும் மந்திரமே இது. சிவனும் சக்தியும் சேர்ந்து அருள் தருவதையே உமாமகேஸ்வர வடிவம் விளக்குகிறது. ஆணும் பெண்ணும் இணைந்ததுதான் இவ்வுலக விருத்திக்கும் இயக்கத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம். இதை உணராமல் இன்று எத்தனையோ குடும்பங்கள் சில உப்புச்சப்பில்லாத கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருக்கின்றன, அல்லது சந்தர்ப்பவசத்தால் பிரிகிறார்கள் என்றும் சொல்லலாம். அப்படிப்பட்ட தம்பதிகளின் கருத்து வேறுபாடுகளை நீக்கி அவர்களை ஒன்றிணைக்கும் விரதம் தான் இந்த உமாமகேஸ்வர விரதம். சிவனையும் சக்தியையும் ஒரு சேர வழிபட்டு அவர்கள் நல்லாசிகளை பெறுவதுதான் இந்த விரதத்தின் நோக்கம். இந்த பூஜையால் தம்பதிகளுக்குள் கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவர் என்பது நம்பிக்கை. இந்த விரதத்தை ஒருவர் முறைப்படி கடைபிடித்தால் மற்ற விரதங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை என்று மகா பெரியவா தெய்வத்தின் குரலில் பதிவிட்டுள்ளார். அவ்வளவு மகிமை பொருந்திய விரதம் இது. அதற்காக மற்றதை குறைத்து சொல்வதற்காக அல்ல. எனதருமை மகனுக்கு மகளுக்கு இன்னும் திருமணமாகவில்லையே என்று ஏங்கி தவிக்கும் தாய் தந்தையர்களுக்கு அவர்களது சோகம் போக்கும் வரப்பிரசாதமாக இந்த தினத்தில் அமைந்ததுதான் உமாமகேஸ்வர விரதம். விரத வழக்கம் இல்லாதோரும் அருகில் உள்ள ஆலயம் சென்று அம்மையப்பனை வணங்கி இந்த ஸ்தோத்திரம் சொல்லி பலன் பெறலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்போர்க்கு மருமகனாக அல்லாமல் மகனாக ஈன்றெடுத்த மகனைப் போலவே மகளைப் போலவே நல்ல மாப்பிள்ளை மருமகள் அமைவர் என்பது மகரிஷிகளின் வாக்கு. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி மட்டுமல்ல, சேர்ந்திருக்கும் கணவன் மனைவியும் தங்களின் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த தினத்தில் வழிபாடும் செய்யலாம். மகாலட்சுமியை பிரிந்த திருமால் கௌதம முனிவரின் ஆலோசனையை ஏற்று இந்த உமாமகேஸ்வர விரதம் இருந்துதான் திருமகளையே அடைந்தார் என்று புராணம் சொல்கிறது. இன்றும் பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கும் விரதமாகவே இது இருந்து வருகிறது.
நம்பிக்கையுடன் செய்ய கைமேல் பலன் நிச்சயம். நாம இப்போ விரத மகிமை பார்க்கலாம். துர்வாச முனிவர் சிறந்த சிவபக்தர். ஒரு முறை கைலாயத்துக்கு சென்ற துர்வாச முனிவர் சிவபெருமானை போற்றி வணங்கினார். அப்போது ஈசனும் பிரசாதமாக தனது கழுத்தில் இருந்த வில்வ மாலையை கொடுத்தார். அதை எடுத்து வந்த துர்வாசர் வழியில் இந்திரனை சந்தித்தார். இந்திரனுக்கு அதை கொடுக்க இந்திரனோ அதை அலட்சியப்படுத்தினான். அவனுக்கு சாபம் கொடுத்து அதே கோபத்தோடு வந்து கொண்டிருந்தார். அப்போது கருடன் மீது வருகை தந்தார் மகாவிஷ்ணு. அவரோ அவசரமாக மகாலட்சுமியை சந்திப்பதற்காக விரைந்து வைகுண்டம் சென்ற வண்ணம் இருந்தார். மகாவிஷ்ணுவை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைந்தார் துர்வாசர். தனக்கு சிவபெருமானிடமிருந்து கிடைத்த வில்வ மாலையை மகாவிஷ்ணுவுக்கு கொடுத்தார். ஆனால் பகவான் விஷ்ணுவோ மகாலட்சுமியை சந்திக்கும் ஆவலில் இருந்ததால் அந்த மாலையை வாங்கி கருடனின் மேல் வைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். தான் அளித்த அந்த ஈஸ்வரனின் மாலையை பகவான் விஷ்ணு கழுத்தில் அணியாமல் கருடன் மேல் வைத்ததால் விஷ்ணுவின் மேல் துர்வாசருக்கு கோபம் வந்தது. தன்னையும் ஈஸ்வரனையும் பகவான் விஷ்ணு அலட்சியப்படுத்தினார் என்று நினைத்தார் துர்வாசர். உனது மகாலட்சுமி வைகுண்டத்தில் இருக்க மாட்டாள், அவள் பாற்கடலுக்குள் சென்று விடுவாள். பின் ஒரு சமயம் பாற்கடல் கடையப்படும் போது அவள் திரும்பவும் வெளிப்படுவார் என்று கருடனும் அழிவானாக என்று சபித்தார். இந்த நிலையில் வைகுண்டத்தில் மகாலட்சுமி இல்லை. ஈரேழு உலகங்களுக்கும் சென்று பார்த்தார் பகவான் விஷ்ணு. எங்குமே மகாலட்சுமி காணவில்லை. தாயார் இல்லாததால் அனைத்து உலகங்குமே லட்சுமி கட்டாட்சம் இழந்து வறுமையில் வாடியதாம். இதற்கான காரணம் துர்வாசரின் கோபம் என்பதை அறிந்தார் பகவான் விஷ்ணு. துக்கம் தாங்காமல் விஷ்ணு காட்டிலெல்லாம் சுற்றி அலைந்து கொண்டிருந்த போது வழியில் கௌதம முனிவரை பார்த்தார். அவரிடம் தனது கஷ்டத்தை சொல்ல அவரும் இந்த உமாமகேஸ்வர விரத மகிமையும் பூஜை முறையையும் எடுத்து கூறினார். கௌதம முனிவர் கூறியபடியே இந்த உமாமகேஸ்வர விரதத்தையும் கடைபிடித்தார் பகவான் விஷ்ணு. அதன் பயனாக பின் அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து மகாலட்சுமி வெளிப்பட்டாள். இந்த உமாமகேஸ்வர விரதம் இருந்து பூஜித்ததன் பலனாகவே பகவான் விஷ்ணு அன்னை மகாலட்சுமியும் கருடனையும் சிவபெருமானது பேரருளால் திரும்ப பெற்று மகிழ்ந்தார். இந்த உமாமகேஸ்வர விரதத்துக்கு அப்படி ஒரு மகிமை உண்டு. இந்த விரதத்தை இந்திரன் முதலான தேவர்களும் ரிஷிகளும் பல அந்தணர்களும் அனுஷ்டித்து பலன் பெற்றார்கள் என்றும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் தான் கோரிய பலன்களை எல்லாம் பெறலாம் என்று இந்த விரத மகாத்மியம் சொல்கிறது. இந்த விரத தினத்தில் இறைவனை வணங்கி சங்கல்பம் செய்து கொண்டு கலசம் வைத்து முறைப்படி பூஜைகள் செய்து உமாமகேஸ்வரரை பார்வதி பரமேஸ்வரரை விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விரதத்தில் 16 முடிச்சு உள்ள சிகப்பு நோன்பு கயிற்றை பூஜை செய்து கட்டிக்கொள்வது வழக்கம். இதை தொடர்ந்து 16 ஆண்டுகள் விடாமல் செய்தால் 16 பேறுகளும் பெற்று பெருவாழ்வு வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. சிலர் உமாமகேஸ்வரர் விக்கிரகம் வைத்தும் வழிபடுவர். சிலர் ஒரு வருடத்துடன் முடித்துக் கொள்வர். இந்த விரதத்தின் முக்கிய நோக்கமே அதிதிகளுக்கும் ஏழைகளுக்கும் அன்னமிடுவது, அனைவருக்கும் அன்னதானம் செய்வது. வீட்டில் விரதம் இருந்து பார்வதி பரமேஸ்வரரை வழிபடுவதாலும் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வில்வார்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் தெய்வ அனுகிரகம் வீடு தேடி வரும். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால் மனைவியை பிரிந்து தேசாந்திரம் சென்றவர்கள் கூட காணாமல் போனவர்கள் யாவருமே வீடு வந்து சேருவார்கள் அப்படின்னு இந்த விரதத்தின் பலனாக சொல்லப்படுகிறது. இந்த பாத்ரபத பௌர்ணமியானது மிகவும் சிறப்பானது. ஏன்? இந்த தினத்திலே பூரண பிரகாசத்தோடு அன்னையின் முகம் ஜொலிக்குமாம். அம்பிகையானவள் சந்திர மண்டலத்தினிடையே அமுதமாய் விளங்குவாள். அதனால் அன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமத்தில் சந்திரமண்டல மத்தியகா என்றோ திருநாமம் உண்டு. இந்த பாத்ரபத பௌர்ணமி தினத்தில் தேவர்கள் அன்னையின் நாமத்தை ஜபித்தபடியே தியானமும் தவமும் செய்து அன்னையின் பேரருளை பெறுவார்களாம். பௌர்ணமி இரவின் நடுநிசியில் தியானம், ஜபம், பூஜை, பிராணாயாமம் செய்தால் இறை சக்தி உடன் கிடைக்குமாம். இந்த சக்தியை நல்ல வழியில் பயன்படுத்துவோர்க்கு மேலும் மேலும் இறைவனின் பேரருள் கிடைக்கும். ஒளி பொருந்திய முகம், தேஜஸ், பின் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் சக்தியும் கிடைக்குமாம். இவர்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நிறைந்த பௌர்ணமியில் இயன்றவர்கள் இன்று சிவாலயம் சென்று அம்மையப்பரை தரிசித்து வரலாம். இயலாதோ இருந்த இடத்திலிருந்தே பார்வதி பரமேஸ்வரரை மனதால் தியானித்து இந்த ஆதிசங்கரர் இயற்றிய மந்திர அதிர்வுகள் நிறைந்த உமாமகேஸ்வர ஸ்தோத்திரம் சொல்லலாம். அற்புதமான இந்த ஸ்தோத்திரத்தை இந்த நன்னாளில் சொல்ல நீண்ட ஆயுள் பெற்று சகல செல்வங்களையும் வாழ்வில் பெறுவர். திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்வதால் மனதிற்கினிய வாழ்க்கை துணை அமையும். திருமணமான தம்பதிகள் இதை சொல்லி வர தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ உமாமகேஸ்வர ஸ்தோத்திரம். நம சிவாப்யாம் நவயௌவனாப்யாம் பரஸ்பராஸ்லிஷ்டவபுர்தராப்யாம் நகேந்திரகன்யா விருஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம் நம சிவாப்யாம் நவயௌவனாப்யாம் பரஸ்பராஸ்லிஷ்டவபுர்தராப்யாம் நகேந்திரகன்யா விருஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம் நம சிவாப்யாம் சரசோத்சவாப்யாம் நமஸ்கிருதாபீஷ்டவரப்ரதாப்யாம் நாராயணேனார்ச்சிதபாதுகாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம் நம சிவாப்யாம் விருஷவாகனாப்யாம் விரிஞ்சி விஷ்ணுவேந்திர சுபூஜிதாப்யாம் விபூதிபாட்டீரவிலேபனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம் நம சிவாப்யாம் ஜகதீஸ்வராப்யாம் ஜகத்பதிப்யாம் ஜயவிக்ரஹாப்யாம் ஜம்பாரிமுக்யைரபிவந்திதாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம் நம சிவாப்யாம் பரமௌஷதாப்யாம் பஞ்சாக்ஷரி பஞ்சரரஞ்சிதாப்யாம் பிரபஞ்ச சிருஷ்டிஸ்திதி சம்ஹிருதாப்யாம் நமோ நம சங்கர பார்வதீப்யாம் नमः शिवाभ्याम् अतिसुन्दराभ्याम् अत्यन्तमासक्तहृदम्बुजाभ्याम् अशेषलोकैकहितङ्कराभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। नमः शिवाभ्यां कलिनाशनाभ्यां कङ्कालकल्याणवपुर्धराभ्यां कैलासशैलस्थितदेवताभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। नमः शिवाभ्याम् अशुभापहाभ्याम् अशेषलोकैकविशेषिताभ्याम् अकुण्ठिताभ्यां स्मृतिसंभृताभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। नमः शिवाभ्यां रथवाहनाभ्यां रवीन्दुवैश्वानरलोचनाभ्यां राकाशशाङ्काभमुखाम्बुजाभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। नमः शिवाभ्यां जटिलन्दराभ्यां जरामृतिभ्यां च विवर्जिताभ्यां जनार्दनाब्जोद्भवपूजिताभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। नमः शिवाभ्यां विषमीक्षणाभ्यां बिल्वच्छदामल्लिकदामभृद्भ्यां शोभावती शान्तवतीश्वराभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। नमः शिवाभ्यां पशुपालकाभ्यां जगत्त्रयीरक्षणबद्धहृद्भ्यां समस्तदेवासुरपूजिताभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। नमः शिवाभ्यां पशुपालकाभ्यां जगत्त्रयीरक्षणबद्धहृद्भ्यां समस्तदेवासुरपूजिताभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। स्तोत्रं त्रिसन्ध्यं शिवपार्वतीभ्यां भक्त्या पठेद्द्वादशकं नरो यः स सर्वसौभाग्यफलानि भुङ्क्ते शतायुरान्ते शिवलोकमेति शतायुरान्ते शिवलोकमेति शतायुरान्ते शिवलोकमेति। इति श्री उमामहेश्वरस्तोत्रं सम्पूर्णं। श्री गुरुभ्यो नमः।